வணக்கம், I am B K K in Life Designs with B K K. இந்த ரம்மியமான இடத்துக்கு திரும்பி வந்துட்டோம். என்னை சுற்றி மஞ்சள் கலர் பூ, அப்புறம் பார்த்தா இங்கே பாருங்கள் வயலட் கலர் பூ. தெரியுதா? எனக்கு தெரியுது, உங்களுக்கு தெரியுதா தெரியல. நிறைய அழகான செடி கொடி, ரொம்ப அமைதியான இடம் இது. மனசுக்கு நிம்மதி கொடுக்கும். அதுக்காக நாங்கள் என்ன பண்ணுறது, வாரம் ஃபுல்லாக சாட்டர்டே மத்தியானம் மூணு நாலு மணி வரைக்கும் வேலை செஞ்சுட்டு ஒரே ஓட்டம். எப்போவுமே காலையில் நாலரை மணிக்கு எழுந்து அந்த ப்ரேயர்லாம் முடிச்சுட்டு எல்லாருமே காலையில் சீக்கிரம் எழுந்துருவாங்க. அஞ்சு மணிக்கு எழுந்து என் பேரை ஸ்கூல் போயிடுவான். ஒரு வயலட் கலர் பட்டர்ஃப்ளை இங்கே அப்படி லைனாக ஒவ்வொருத்தரும் அவங்கவுங்க வேலையை பார்க்க போயிடும். எட்டு எட்டரை மணிக்கெல்லாம் நாங்கள் போய் எங்களுடைய வேலையை செய்ய ஆரம்பிச்சிடுவோம். முதல் நாளே பிளானிங், என்ன நாளைக்கு பண்ணுறது அப்படின்னு சொல்லிட்டு. இன்றைய இந்த பதிவில் என்ன சொல்ல நினச்சேன்னா, எப்படி நேர்மறையான எண்ணங்களை நாம் காப்பாற்றிக் கொள்வது. ஒரு ரெடியாக தண்ணி அடிச்சுட்டு இருக்காங்க இங்கே. தண்ணினா செடிக்கு தண்ணி அடிக்கிறாங்க. இங்கே வந்திருக்கேன், ஏதாவது தண்ணி இல்லாத இடமா பார்த்து உட்காரணும். நான் தேடுகின்ற என் குதிரை எங்கே போச்சு அப்படி பார்த்துருக்கேன். என் குதிரை அந்த பக்கம், இந்த பக்கம் வந்து தேடினா எங்கே கிடைக்கும் சொல்லுங்கள். ஒரு குதிரை இருக்குது, அந்த குதிரை கிட்ட உட்காந்து சின்ன தோட்டத்தில் பேசுவேன். அதாங்க நேர்மறையான எண்ணங்கள் எப்படி நாம் வந்து பதிய வச்சுக்கிறது, எப்படி தங்க வச்சுக்கிறது, எதிர்மறையான எண்ணங்களை எப்படி தடுக்கிறது, அதுதான் என்ற டாப்பிக்கு. நாம் போய் ஒரு இடமா உட்காந்து அழகாக அந்த டாப்பிக்கை கவனமாக பேசுவோமா? ஏன்னா கவன சிதைவு நிறையா இருக்குது எனக்கு. அங்கங்கே கொஞ்சம் பறக்க பார்க்குறேன் நான். சுற்றி அழகாக செடி கொடி மரம் எல்லாம் பார்த்துட்ருக்கேன். இன்னொரு அழகான காட்சி, அழகான பூ. அந்த பூக்கு ப பக்கத்தில் இந்த பாட்டி பாருங்கோ பாருங்கோ, இங்கே பாருங்கோ, can you see? எங்கள் பாட்டி இதை வந்து விருட்சி பூ அப்படிம்பாங்க, சிவனுக்கு உகந்தது அப்படின்னு சொல்லுவாங்க. ஓகே, ஒரு சின்ன தாமரை குளம் பாருங்க, குட்டி தாமரை இல்லை அல்லி அப்படின்னு சொல்லலாம். நிறையவே பேசுறதுக்கு இருக்குது, நிறையவே விஷயங்கள் நமக்கு இருக்குது. பேச திடீர்னு எதிர்பாராத ஒரு சூழல் நமக்கு வரும். அந்த நேரத்தில் மனசு கடந்த ஒரு சொல்யூஷனுக்கு ஒரு தவி ஒன்று தவிக்கும். ரொம்ப பயப்படுவோம், ஐயோ இது என்ன பண்ணுறது, இது எப்படி சமாளிக்கிறதுன்னு. எனக்கு அந்த மாதிரி சூழ்நிலை கடந்த ரெண்டு மூணு மாதமாகவே வந்தது. நான் உபயோகித்த சில டெக்னிக்ஸ், சில விஷயங்கள் எப்படி அதை நான் தாண்டி வந்தேன்னு உங்களுக்கு நான் சொல்ல விரும்புகிறேன்.
பாசிட்டிவான மைண்ட் செட்டு முதல்ல நமக்கு வரணும். அது எப்போவுமே அப்படி பேணிக்கிட்டே இருக்கணும். நல்ல நல்ல விஷயங்கள் பற்றி நினச்சிக்கிட்டே இருக்கணும். சந்தோஷமான விஷயம் பற்றி நினச்சிட்டே இருக்கணும். இன்னைக்கு நேற்றுலேருந்து ரொம்ப நிறைய நல்ல விஷயங்கள் நடந்தது. பிரபஞ்சத்துக்கு நன்றி. எனக்கு நடந்துக்கிட்டே இருக்குது, இன்னும் நடந்துகிட்ருக்கு. இன்றைக்கி இங்கே வந்தது கூட ஒரு நல்ல விஷயந்தான். அவ்வளோ கஷ்டப்பட்டு வேலை செஞ்சுட்டு திடீர்னு வந்து ஒரு ரிலாக்ஸாக உட்காந்து மரம், செடி, கொடி, குயில், கிளி இதெல்லாம் பார்த்துட்டு ஃப்ளவர்லாம் பார்க்குறதே ஆண்டவன் கொடுத்த வரம். என்ன மாதிரி நம்ம இந்த சோ சோதனைகளை சமாளிப்பது அப்படின்னா, ஃபஸ்ட்டு என்ன பண்ணோன்னா, நம்மக்கிட்ட இருக்கிற அந்த பயத்தை போக்குறதுக்கு நம்மக்கிட்ட இந்த க ப்ராப்ளத்துக்கு என்னெல்லாம் சொல்யூஷன் நாம் பண்ணலாம் அப்படின்னு யோசனை பண்ணணும். நம்மளுடைய பலம் என்னன்னு பார்க்கணும். என்னோட பலம் என்னுடைய வாய், என்னுடைய பேச்சு, என்னுடைய தைரியம், அதுதான் என்னோட பலம். எந்த மாதிரி தான் என்ன தான் பண்ணிட முடியும் பார்த்துருவோம், let us face it அப்படின்னு சொல்லி ஃபேஸ் பண்ணிவிடுவேன். அந்த மாதிரி ஃபேஸ் பண்ணாதான் அது நீங்கள் எதிர்ப்பு சம. அப்போ தான் நேர்மறை எண்ணங்கள் உங்களுக்கு ஸ்லோவாக செட்டில் ஆகி வரும். தைரியமாக அதை பார்க்கணும். இப்போ ஒருத்தர் சொன்னாங்க, என்னுடைய ஃப்ரெண்டு அவங்களுக்கு வந்து என் மேலே நிலத்தை வச்சு நான் வந்து பணத்தை கொடுத்தேன் எழுபத்தஞ்சு லட்சம், அவங்க எனக்கு திருப்பியே தரல அப்படின்னு சொன்னாங்க. அவங்க இந்த மாதிரி வச்சு அவங்களை கண்டுபிடிக்க முடியல, தேடினோம், பார்த்தோம், பல விஷயங்கள் எனக்கு நடந்துட்டு அவங்க கிடைக்கவே இல்லை, இப்போ ஃபோனே அட்டன் பண்ண மாட்டேன்றாங்க அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. இந்த நேரத்தில் நான் அவங்ககிட்ட சொன்னேன், தைரியமாக இருங்க, போய் போலீஸ் கம்ப்ளைண்ட் கொடுங்க, இதை பண்ணு. சொல்யூஷன் எல்லாத்துக்குமே ஒவ்வொரு பிரச்சனைகளுக்கும் ஒரு தீர்வு உண்டு. அந்த தீர்வு என்னன்னு தான் தேடணுமே ஒழிய ஐயோ பிரச்சனை வந்ததுன்னு ஓடிட்டு இருக்க முடியாது. அதனால் நம்மளுடைய பாசிட்டிவாக நமக்கு என்னெல்லாம் இருக்குது, எனக்கு தைரியம் இருக்குது, என்னால் உழைக்க முடியும், நான் வந்து ரொம்ப ஸ்ட்ராங் பர்சன், இந்த மூணு விஷயந்தான் என்கிட்ட இருக்கிறது. எனக்கு வந்து அனாவசியமாக கோபம் வரவே வராது. ஏன்னா நான் நினச்சிப்பேன், அவங்களுடைய அவங்க அவங்களுடைய அவங்களுடைய செருப்பில் நாம் இருந்தால் எப்படி, அவங்களோட கஷ்டங்களை நாம் இருந்தால் நான் எப்படி ரியாக்ட் பண்ணுவோம் அப்படின்னு சொல்லி. சில பேர் அநியாயமாக ரியாக்ட் பண்ணுவாங்க, அது வேறு விஷயம். ஸோ முதல்ல உங்கள் மனம் பலத்தை கண்டுபிடியுங்கள், பலவீனத்தை மறந்து விடுங்கள். பயம் என்பது பலவீனம், மறந்து விடுங்கள். அது நம்பர் ஒன். இந்த நேரத்தில் என்ன சொல்லணும்னா, இந்த விஷயத்தை நான் என்ன விஷயமோ அதை சொல்லி நான் முடி தீர்வு கொண்டு வந்து விட்டேன். இப்போது பிரபஞ்சத்துக்கு நன்றி. அப்புறம் லிஸ்ட் ஆஃப் திங்ஸ், என்னத்துக்கெல்லாம் நீங்கள் நேற்று முந்தா நாள், அதுக்கு முந்தின நாள், ஒரு அஞ்சு நாளுக்கு முன்னாடி எதுக்கெல்லாம் நீங்கள் நன்றி சொல்லணும், அந்த நன்றியை நன்றி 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 பிரபஞ்சமே எனக்கு நல்ல பணம் இது கிடைச்சிது, நன்றி பிரபஞ்சமே இந்த அப்பாயின்மெண்ட் கிடைச்சிது, நன்றி பிரபஞ்சமே இந்த பிஸ்னஸ் நல்லா போச்சு, நன்றி பிரபஞ்சமே இவங்க எங்கிட்ட நல்லா இருந்தாங்க, நன்றி பிரபஞ்சமே இந்த உணவு நல்லபடியாக, நன்றியே லிஸ்ட் பண்ணி நன்றி சொல்லிவிடுங்க. அப்போது மெதுவாக உங்களுக்கு நன்றி சொல்ல சொல்ல மனசில் வேறு மாதிரி ஒரு உணர்வு வரும். என்ன ஒரு ஓ இவ்வளோ நல்ல விஷயங்கள் நமக்கு நடந்திருக்கு அப்படின்னு சொல்லி நாம் நினச்சிப்போம். உங்ககிட்ட ஏதோ ஒரு நல்ல விஷயம் இருக்கணும், ஏதாவது ஒரு நல்ல குணம், ஒரு கைண்டாக இருக்கிறதோ, நல்லபடியாக பேசுகிறதோ, இல்லாட்டி வந்து மற்றவங்களுக்கு உதவி செய்வதோ, இல்லை வந்து ரொம்ப இன்னசென்ட்டாக இருக்கீங்களோ, எல்லாமே அந்த உணர்வுகளை நீங்கள் பிடிச்சிக்கணும். அதை நீங்கள் பாராட்டணும். நான் மிக அன்பானவள், நான் பிறருக்கு உதவி செய்கிறேன் அப்படின்னு சொல்லி உங்களை நீங்கள் பாராட்ட ஆரம்பிக்கணும். அந்த நிமிஷத்தில், அந்த கஷ்டமான நிமிஷம் ரொம்ப வலிக்கும், வலிக்காமல் இருக்கவே இருக்காது. இருந்தாலும் நீங்கள் இதை செய்யணும். அடுத்தது என்னென்னா, இந்த பிரச்சனை வரும்போது ஒரு பதட்டம் இருக்குல்ல, காம் டவுன் பண்ணிக்கணும். மூச்சு விட்டு மூச்சு இழுக்கணும். ரெகுலராகவே நீங்கள் சுய பாதுகாப்பு, சுயமரியாதை, சுய ஒழுக்கம், இந்த மாதிரி சில விஷயங்கள் இருக்குது. சுய பாதுகாப்புன்றது நம்ம நல்லா சாப்பிடணும், நல்லா குளிக்கணும், நல்லா ட்ரெஸ் பண்ணிக்கணும், நல்லதே நினச்சிட்டு இருக்கணும். ஒன்றும் வரலையா நீங்கள் அந்தந்த கடவுளை, உங்கள் இயேசுநாதர்னா இயேசுநாதர், அல்லாவா இருந்தால் அல்லா, அவருடைய பேர் லா இலாஹி இல்லல்லா அப்படின்னு, இல்லை அல்ல அல்லாவை தவிர வேறொன்றும் பெரிதில்லை, ஒரே there is only one God அப்படின்னு அந்த ஒரு ப்ரேயரை சொல்லிக்கலாம். அதுவே ஒரு ஹிந்துவாக இருந்தால் ஓம் நமச்சிவாய, ஓம் நமோ நாராயண, இந்த மாதிரி ஏதாவது ஒரு ப்ரேயரை எப்போ பார்த்தாலும் சொல்லிட்டு ஒரு ப்ராக்டிஸ் பண்ணிட்டு வாங்க. உங்களுடைய மதத்தை சார்ந்த ப்ரேயர் ஒன்று நீங்கள் ப்ராக்டிஸ் பண்ணுங்கள். அது அடுத்த மெத்தடு. நிறைய எதிர்மறை எண்ணங்கள் வந்துகிட்டே இருக்கும். ஐயோ இப்போ என்ன பண்ணுறது, இதை நாம் எப்படி இதை சால்வ் பண்ணுறது அப்படின்னு அதை பற்றி பயப்படவே கூடாது. அதுக்கு பதிலாக ஒரு புக் எடுத்து டக்குன்னு படிங்க. எல்லாம் சொல்லையா, ஏ அறிவு கட்ட முண்டம், இவ்வளோ பெரிய ஆபத்தில் இருக்க, நீ எதுக்கு புக் எடுத்து படிக்கிறது, நீ எதுக்கு டிவியை பார்க்கறது? இன்னொன்று, நகைச்சுவை ரொம்ப முக்கியம். எப்பெல்லாம் முடியுமோ அப்போல்லாம் ஏதாவது ஒரு நகைச்சுவை விஷயத்தை வீடியோலேயோ இல்லாட்டி டிவிலேயோ இல்லாட்டி யார்கிட்டயோ ஃப்ரெண்ட்ஸுக்கிட்டேயோ பகிர்ந்து கொள்ளுங்கள். அந்த நகைச்சுவை வந்து ஒரு கைண்ட் ஆஃப் டிஃப்ரெண்ட் ஹார்மோன் உடம்புல வந்து உங்களுக்கு சுரக்கும். அது சுரக்கும் போது அது இன்னும் பலத்தையும் கொடுக்கும். எதிர்மறை எண்ணங்கள் மறைவதற்கு வேறு விதமான நல்ல சிந்தனைகளை நீங்கள் கொண்டு வர வேண்டும். கடவுள் கண்டிப்பாக உங்களை விட கைவிட மாட்டார். பிரபஞ்சம் உங்களுக்கு கண்டிப்பாக கை, ஏன்னா பிரபஞ்சம் ஓட ப்ராமிஸ் என்ன? நீ என்னை நம்பி செஞ்சால், நல்ல எண்ணங்களாக இருந்தால், நல்லபடி நீ யோசனை பண்ணால் உனக்கு நான் உதவி செய்வேன். அதான் பிரபஞ்சம் நமக்கு கொடுத்துருக்க ப்ராமிஸ். ஸோ அதை நீங்கள் நினச்சி பார்த்து பிரபஞ்சத்தை வேண்டிக்கோங்க. ஒவ்வொரு சவாலையும் உங்களால் முடியுமான வாய்ப்பாக எடுத்துக்கோங்க. ஃபார் இன்ஸ்டன்ட், ஒரு ஒரு என்னோடய ஃப்ரெண்டுக்கு நடந்தது. அவங்க வந்து ஒரு கடைக்கு போனாங்க, ஏதோ சாமான் வாங்க போனாங்க. வாங்கிட்டு அவங்க காரை வந்து ஒரு இடத்துல பார்க் பண்ணியிருந்தாங்க. அது வந்து ஒரு இன்ஜினியரிங் கல்லூரி நடத்த ஒருத்தரோட வீடு, வீட்டு கேட்டில் அவன் வந்து அவ்வளோ சண்டை போட்டிருக்கான், அவ்வளோ மோசமாக பேசியிருக்கான். அப்புறம் இவங்க சொன்னால், நான் யார், என்ன என்ன ஆள், நான் என்ன, நீங்கள் யாராக இருந்தால் என்ன அப்படின்னு இருக்கான். உடனே இவங்க நினச்சாங்க, அடுத்த தடவை நாம் என்ன பண்ணணும், இந்த வண்டியை அங்கே நிறுத்தக்கூடாது. அதுதான் ஒவ்வொரு சவாலையும் சாதனையாக மாற்றுறது. நிறுத்தாமல் வேறு இடத்துல கொண்டு போய் நிறுத்தணும். இந்த ஆளை நாம் அப்புறம் பேசிப்போம் சொல்லி போயிட்டு அவங்க என்ன பண்ணாங்க, போலீஸ் ஸ்டேஷனில் போய் கம்ப்ளைண்ட் கொடுத்து இந்த மாதிரி என்னை கண்டபடி கெட்ட வார்த்தை சொல்லி திட்டினார் இந்த ஆள், இந்த ஆள் படித்த மனுஷங்க, இன்ஜினியரிங் கல்லூரி நடத்துகிற ஆள் இப்படி சொன்னாருன்னு சொல்லி சொல்லி அதை அவங்க ஒவ்வொரு தொந்தரவையும் சவாலாக மாற்றி அதுக்குள்ள சொல்யூஷனை இமீடியட்டாக கண்டுபிடிச்சி அவங்க வந்துட்டாங்க. ஏன்னா அவங்க என் ஃப்ரெண்டு தைரியசாலி. வீட்டுக்குள்ள பிரச்சனை, மாமியார் தொந்தரவு, நாத்தனார் தொந்தரவுன்னா மௌனம் சாதிங்க. அந்த மௌனம் ரொம்ப நல்லது. என்ன மௌனம் சாதிச்சு அவங்கள திட்ட வேண்டாம். மௌனமே அவங்களுக்கு ஒரு பதிலை கொடுங்க. மௌனத்தாலே அவங்கள பதில் கொடுத்தீங்கன்னா என்ன ஆகிடும் அப்படின்னா ஆட்டோமேட்டிக்காக உங்களுக்கு மௌனம் மாத்திரம் ப்ராக்டிஸ் ஆகாது, உங்களுக்கு வேறு நல்ல எண்ணங்கள்லாம் வரும். நீங்கள் என்ன பண்ணிட்டீங்க, இந்த சவாலை சாதனை அவங்க பேசி பேசி இதாக பண்ணி பண்ணி பார்ப்பாங்க, கடைசியில் வேஸ்ட் ஆஃப் டைம் சொல்லி அப்படியே உங்களை விட்டுடுவாங்க. புரிஞ்சுதா? இது வந்து ஒரு ரெண்டு நாள் முன்னாடி மூணு நாள் முன்னாடி ஒரு பெண் என்கிட்ட சொல்லிச்சு, இந்த மாதிரி கொடுமைப்படுத்துகிறாங்க, நீ இதை பண்ணு, அவங்க இருக்காங்கன்னே நீ நினைக்காத, மறந்துடு, நீ உனக்கு நீயே மௌனம் சாதித்து அதில் ஒரு ப்ரேயர் பண்ணி பிரபஞ்சத்தை துணைக்கு கூப்பிடு, அது கூட நின்று துணை நிற்கும் அப்படின்னு சொன்னேன். செய்கின்ற எந்த தொழிலையும் திறம்பட நிர்வகிக்க வேண்டும். எங்கள் அப்பா சொல்வார், நீ கற்றுக்கிறது முழுக்க கற்றுக்கணும். எனக்கு குரோஷா, எம்ப்ராய்டரி, பாட்டு, டான்ஸ் எல்லாம் சொல்லி கொடுத்தாங்க, கரெக்டாக கற்றுக்கணும். அவர் சொன்னார், நீ ஒரு அம்பட்டனாக இருந்தால், முடி வெட்டுவராக இருந்தால், முடி திருத்துவராக இருந்தால் கூட முட்டையை எடுத்து முடி திருத்தப்பாரு, அப்போ தான் உனக்கு பர்ஃபெக்ஷன் வரும். முட்டை உடையாமல் இருக்கும்ல, பர்ஃபெக்ஷன் வரும். அதனால் எல்லா காரியங்களும் திருந்த நீங்கள் செய்யணும், கவனமாக செய்யணும். சவாலை கண்டு அசரவே கூடாது. அந்த காரியத்தை தைரியத்தோடு எதிர்கொள்ளுங்கள். என்ன ஆயிடும், உயிர் ஒன்றும் போக போகிறது இல்லைல்ல. மேக்சிமம் அவங்க சண்டை போடுவாங்க, நம்மளை மரியாதை குறைவாக நடத்துவாங்க அப்படின்னு ஓடுமே ஒழிய வேறு ஒன்றும் நடக்காது. இந்த மாதிரி சில விஷயங்களை நீங்கள் கடைப்பிடிச்சு பாருங்கள், நிச்சயம் உங்களுக்கு நல்ல ரிசல்ட் கிடைக்கும். நேர்மறையான எண்ணங்களை மனதை விட்டு அலக்கு அக அகற்றி விடுங்கள். ஏனென்றால் பிரபஞ்சம் எதிர்மறையான எண்ணங்கள், மன்னிக்கவும், எதிர்மறையான எண்ணங்கள் மனதை விட்டு விலக்குங்கள். நேர்மறையான எண்ணங்கள் நெஞ்சுக்குள் சேர்த்து வைத்துக் கொள்ளுங்கள். நான் வந்து இது எடிட்டெல்லாம் ஒன்றும் பண்ணுறதில்ல, அப்படியே போட்டுடுறேன். கொஞ்சம் பொறுத்து கொண்டு பார்த்து முடியுங்க. இன்றைக்கி பன்னெண்டு நிமிஷம் போட்டுட்டேன், எப்படியோ முந்த நாள்லாம் போடாமல் இருந்ததுக்கு சேர்த்து காம்பன்சேஷன் பண்ணுற மாதிரி. ஸோ இன்னொரு நல்ல செய்தியோடு உங்களை மீண்டும் சந்திக்கிறேன்.